நல்ல மொறுமொறுப்பான டேஸ்டான சிக்கன் 65 இது வரைக்கும் இந்த மாதிரி மசாலா சேர்த்து செஞ்சு சாப்பிடாதவங்க கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மொறுமொறுப்பான சிக்கன் 65 பண்ணுறதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், சோம்புத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தயிர், ஒரு முட்டையோடைய வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் கரு ஸ்கிப் பண்ணிடுங்க. இது கூட பொடியாக நறுக்கின பச்சை மிளகா, கொஞ்சமாக மல்லித்தழை வந்து சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கும்போது சிக்கன் 65 நல்லா மொறு மொறுப்பாக கிடைக்கும். இந்த மசாலாவெல்லாம் சேர்த்துட்டு சிக்கன்லாம் நல்லா கலந்துருங்க. நான் இன்றைக்கி 1 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா கலந்து வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு ஊற விட்டுட்டு பொறிக்க போகும்போது 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு, கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் கலந்துருங்க. கலந்துட்டு கடைசியாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு நல்லா சூடான எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுங்க. நல்ல மொறுமொறுப்பான சிக்கன் 65 ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இந்த மாதிரி மசாலா சேர்த்து சிக்கன் 65 இது வரைக்கும் சாப்பிடாதவங்க ஒரு முறை செஞ்சு சாப்பிடுங்க. இனிமேல் இந்த மாதிரி பக்குவத்தில் தான் சிக்கன் 65 செஞ்சு சாப்பிடுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. மேலே நல்ல மொறு மொறுன்னு உள்ள ஜூஸியாக சாப்பிட்றதுக்கு இந்த மசாலா கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.